பொதுக்காலத்தினுடைய 5வது வாரத்தினுடைய திங்கட்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையானது தொடக்க நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இதனை வாசிக்க கேட்போம்.
கடவுள் உரைத்தார், அது அவ்வாறே ஆயிற்று. தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 முதல் 19 முடிய. தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது. ஆழத்தின் மீது இருள் பரவியிருந்தது. நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடிக் கொண்டிருந்தது. அப்பொழுது கடவுள், ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று. கடவுள் ஒளி நல்லது என்று கண்டார். கடவுள் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். கடவுள் ஒளிக்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். மாலையும் காலையும் நிறைவுற்று முதல் நாள் முடிந்தது. அப்பொழுது கடவுள், நீர்த்திரளுக்கு இடையில் வானம் தோன்றுக, அது நீரினின்று நீரை பிரிக்கட்டும் என்றார். கடவுள் வானத்தை உருவாக்கி வானத்திற்கு கீழுள்ள நீரையும் வானத்திற்கு மேலுள்ள நீரையும் பிரித்தார். அது அவ்வாறே ஆயிற்று. கடவுள் வானத்திற்கு விண்ணுலகம் என்று பெயரிட்டார். மாலையும் காலையும் நிறைவுற்று இரண்டாம் நாள் முடிந்தது. அப்பொழுது கடவுள், விண்ணுலகுக்கு கீழுள்ள நீர் எல்லாம் ஓரிடத்தில் ஒன்று சேர உலர்ந்த தரை தோன்றுக என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. கடவுள் உலர்ந்த தரைக்கு நிலம் என்றும் ஒன்று திரண்ட நீருக்கு கடல் என்றும் பெயரிட்டார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். அப்பொழுது கடவுள் புற்பூண்டுகளையும் விதை தரும் செடிகளையும் கனிதரும் பழ மரங்களையும் அந்தந்த இனத்தின்படி நிலம் விளைவிக்கட்டும் என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. புற்பூண்டுகளையும் விதையை பிறப்பிக்கும் செடிகளையும் கனி தரும் மரங்களையும் அந்தந்த இனத்தின்படி நிலம் விளைவித்தது. கடவுள் அது நல்லது என்று கண்டார். மாலையும் காலையும் நிறைவுற்று மூன்றாம் நாள் முடிந்தது. அப்பொழுது கடவுள் பகலையும் இரவையும் வெவ்வேறாக பிரிப்பதற்கும் காலங்கள், நாள்கள், ஆண்டுகள் ஆகியவற்றை குறிப்பதற்கும் விண்விரிவினில் ஒளி பிழம்புகள் தோன்றுக, அவை மண்ணுலகிற்கு ஒளிதர விண்விரிவினில் ஒளி பிழம்புகளாக இருக்கட்டும் என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. கடவுள் இருபெரும் ஒளி பிழம்புகளை உருவாக்கினார். பகலை ஆள்வதற்கு பெரிய ஒளிப்பிழம்பையும் இரவை ஆள்வதற்கு சிறிய ஒளிப்பிழம்பையும் மற்றும் விண்மீன்களையும் அவர் உருவாக்கினார். கடவுள் மண்ணுலகிற்கு ஒளிதர விண்ணுலக வானத்தில் அவற்றை அமைத்தார்.
பகலையும் இரவையும் ஆள்வதற்கும் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரிப்பதற்கும் அவற்றை அமைத்தார். கடவுள் அது நல்லது என்று கண்டார். மாலையும் காலையும் நிறைவுற்று நான்காம் நாள் முடிந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 104. ஆண்டவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக.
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 என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடை என அணிந்துள்ளவர். வான்வெளியை கூடாரம் என விரித்துள்ளவர்.
ஆண்டவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக.
அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி 6வது பிரிவு, பிரிவு 6 வாக்குகள் 53 56 முடிய. இயேசுவும் அவருடைய சீடர்களும் மறுகரைக்கு சென்று கெனேசரேத்து பகுதியை அடைந்து படகை கட்டி நிறுத்தினார்கள். அவர்கள் படகை விட்டு இறங்கிய உடனே மக்கள் இயேசுவை இன்னார் என்று கண்டு உணர்ந்து அந்த சுற்றுப்பகுதி எங்கும் ஓடிச் சென்று அவர் இருப்பதாக கேள்விப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நோயாளர்களை படுக்கையிலே கொண்டு வரத் தொடங்கினார்கள். மேலும் அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொது இடங்களிலே கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவருமே நலமடைந்தனர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய நற்செய்தியிலே, மார்க்கு நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். பல நோயாளர்களை ஆண்டவர் பாதத்திலே கொண்டு வந்து சேர்த்தார்கள். அவருடைய ஆடையை தொட்டாகிலும் போதும் என்கின்ற அந்த நிலையிலே அந்த ஆடையை தொடுவதற்காவது அனுமதியுங்கள் என்று கேட்டு கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம்.
வாழ்விலே நோய் என்பது உண்மையிலேயே யாருக்குமே வரக்கூடாத ஒன்று என்பதை நாம் அறிவோம். வாழ்விலே எத்தகைய நோயும் இல்லாத ஒரு நலமான நல்ல வாழ்வையே ஆண்டவர் மனிதர்களுக்கு தந்து அவர்களை ஆசீர்வதித்தார். எனவேதான் வேதத்திலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது, உலகிலே உயிர்கள் யாவும் நலம் பயப்பவையே, அழிவு விளைவிக்கின்ற நஞ்செதுவும் அவற்றில் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் ஞான நூலிலே வாசிக்க பார்க்கின்றோம். எதுவுமே நஞ்சு என்று சொல்லுவதற்கு இல்லை, எல்லாமே நலம் பயக்கக்கூடியவையாகவே படைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் அற்புதமானது, அதிசயமானது. இந்த நாளிலே படைப்பை குறித்து நாம் படிக்க பார்த்தோம். தொடக்க நூலிலே எல்லாவற்றையும் படைக்கின்றார். படைத்த அத்தனையுமே நல்லது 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 என்றே கண்டார் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். எனவே அழிவு தருகின்ற நஞ்சு எதுவும் அந்த படைப்புகளிலே இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் மனிதன் தன்னுடைய அகந்தையினாலும் தன்னுடைய வாழ்வினுடைய வீணான வாழ்க்கையினாலும் அவனுடைய தவறான போக்கினாலும் அவன் தன்னுடைய வாழ்விலே நோய்களை தனக்குத்தானே வருவித்து கொண்டதோடு அந்த நோய்களை சமூகத்திலே அவன் பரப்பிவிடவும் தொடங்கிவிட்டான். அவனுடைய சுயநலமே இதற்கு காரணமாய், அவனுடைய பாவச் செயல்களே அதற்கு காரணமாய் இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். இருந்த போதிலும் இரக்கமும் பரிவும் கொண்ட கடவுள் அந்த மனிதன் தன்னுடைய வாழ்விலே நோயின்றி வாழ வேண்டும் என்பதற்காக தன் மகன் வழியாக எண்ணற்ற அற்புதங்களை செய்து அவருடைய ஆடையை தொட்டாகிலும் குணம் பெறுகின்ற அளவுக்கு ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து மனிதன் நோயற்ற வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக அவர் முனைந்து செயல்பட்டார் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. நம்மை அர்ப்பணிப்பதோடு அவருடைய நலம் பெறுகின்ற ஆசீர்வாதத்தை கேட்பதோடு எந்த விதத்திலும் நான் பாவத்தின் சூழலாலும் என்னுடைய தன் போக்கு சூழலாலும் நான் நோய்களை வருவிக்காதவாறு எச்சரிக்கையோடு நான் இருந்து நான் என்னை காத்துக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தையும் காத்துக்கொள்ள நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவேன். அதன் வழியாக எல்லாம் நலமாய் இருப்பதை கண்ட இறைவன் நம்மீது நிறைந்த ஆசிரையும் அருளையும் நிச்சயமாய் பொழிவார் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு நாளை நாம் இனிய நாளாய் ஆக்குவோம். இந்த நாளிலே லூர்து அன்னையினுடைய நாமம் தாங்கிய நல்லவர்களுக்கெல்லாம் நம்முடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை சொல்லி, நோயினுடைய படுக்கையிலே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் ஆண்டவருடைய மேலான குணமளிக்கின்ற ஆவியினுடைய வல்லமை அவர்களது உடலிலே நிரம்ப இருந்து அவர்களை ஆண்டவர் கரம் பிடித்து எழுப்பிவிட வேண்டும் என்று சொல்லி உள்ளார்ந்த அன்போடு ஜெபித்து வாழ்த்துகின்றோம்.
அதிசயமான நன்மைகளை பெற்று நீங்கள் அனுபவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக மறக்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாள் இனிய நாளாய் இருக்கட்டும். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள்.
Thank you.
ஆமென்.